ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்தாச்சா youtube இல் அப்படின்னு கேட்டால் சம்பளம் வந்தாச்சு. ஏன்னா வந்து சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு நாள் ஆச்சு. இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கிட்டே வந்து சேலரி வரும். இருபத்தி ஒன்றாந்தேதி வந்து நமக்கு இமெயில் அனுப்புவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி இருபத்தொன்னாந்தேதி வந்து நமக்கு அனுப்புவாங்க. மொத்தம் நூறு டாலர் சேரணும். மாதம் மாதம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எட்டு மாதமாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து சேர்ந்துடும். மாதம் சேர்ந்த உடனே நமக்கு இமெயில் வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்லேருந்து வந்து இமெயில் அனுப்புவாங்க. உங்கள் பணம் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்லேருந்து ஒரு இமெயில் வரும். ஃபஸ்ட்டு அங்கே வ அங்கேருந்து அட்சன்ஸ்லேருந்து அனுப்புவாங்க. அடுத்து இங்கே அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு நாள் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு ரெண்டு நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொடுத்ததுன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி, சில சமயம் பேங்க்கில் லேட் ஆகும், சில சமயம் மறுநாளே கொடுத்துருவாங்க. எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா மாத கடைசி அப்படின்னாலே எல்லோருக்கும் கஷ்டம். ஆனால் youtube இல் உள்ளவங்களுக்கு மாத கடைசி அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இருபத்தி நாலா இருபத்தி அஞ்சாந்தேதியிலேருந்து இருபத்தெட்டுக்குள்ளே இருபத்தி ஏழு இருபத்தெட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சம்பளம் வந்துடும். சம்பளம் வந்து வந்தாச்சு. அதே மாதிரி தான் மாதம் மாதம் வந்து தொடர்ந்து நமக்கு சம்பளம் வந்ததுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த முதலும் போட போகிறதில்ல, உழைப்பு மட்டும்தான் வந்து போட போகிறோம். உழைப்பை போட்டு வந்து பார்த்திங்கன்னா பணத்தை எடுக்க போகிறோம். வீடியோக்கள் வந்து போட போகிறோம். போட போட எவ்வளோ பணம் வருதோ. ஆனால் என்ன, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னா மொதல் பதினஞ்சு நாளைக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நிறைய போட வேண்டியிருக்கேன். ஏன்னா நூறு டாலர் ரீச் ஆகணும். ஒரு இருபதாந்தேதி பக்கத்தில் இருபதாந்தேதி கிட்டேயே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்கள்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிடுவேன். நமக்கு தான் நூறு டாலர் வந்து வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதம் வராதுன்னு நான் நினச்சேன். ஏன்னா போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத் போயிட்டு அதனால் இந்த மாதம் வராது பணம் அப்படின்னு நினச்சேன். ஆனாலும் சரி வந்துருச்சு. எனக்கு நூற்றி பத்து டாலரே வந்துருச்சு. ஃபஸ்ட்டு மாதம் வந்து நம்ம நூறு மாதம் வந்து நிறைய வீடியோ பிடிச்சி கொஞ்சம் கடின உழைப்பு பண்ணால் போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி மெதுவாக வந்து பண்ணிக்கலாம். கம்செல்லாம் பிடிச்சிட்டு தந்துடுவாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.